வணக்கங்க, என் பேர் தாமோதரன். நான் மேலக்கண்டை கிராமத்தில் வசிக்கிறேங்க. மாவட்டம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம், தாலுக்கா மதுராந்தகங்க. கரஸ்பாண்டன்ட்டில் பிகாம் படிச்சிருக்கேங்க. குடும்பம் பாரம்பரிய விவசாய குடும்பம் தான். பாரம்பரிய நெல்லெல்லாம் நட்டுட்டு இருக்கோங்க. முதல்ல நடும்போது நாங்கள் பாரம்பரிய நெல்லுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சிலி சம்பா தான் நட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக மாற்றி அதுக்கப்புறம் அதுக்கு முன் நட்டிருந்த பொன்னி பயிர் நட்டுருக்கோங்க. ஹைப்ரிட் பயிருக்கும் நாட்டு ரக பயிருக்கும் என்ன வித்தியாசம்னா உரச்செலவு இல்லாமல் இருக்குது, கம்மியாக இருக்குது செலவு பண்ணுறது. இயற்கை விவசாயம் பண்ணுறதுனா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் நாங்கள் இயற்கையில் பண்ணிக்கிறோங்க. ஃபுல்லாக நம்மளால் பண்ண முடியாதுன்னா, ஏன்னா நாங்கள் வந்து இடம் வந்து குத்தகை எடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். சொந்த இடம் கிடையாது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் இயற்கையில் பண்ணிவிட்டு நம்ம லாபம் வரலைன்னா நிலங்கார விட மாட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான தேவையை நம்ம கொடுத்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருப்பு கவுனிங்க. இது விதை வந்து கிடைக்கல, எப்படி தேடி பிடிச்சி நான் எடுத்துகிட்டு வந்தேங்க. ஒரு 20 கிலோ எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு ஏக்கர் நடணும்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இது கையில் நட்டுருக்கோம். மிஷினில் நட்டது கொஞ்சம் அடிபட்டுடுதுங்க. மீதி இருந்த நாற்றை வச்சு கையில் நட்டுருக்கோங்க. அது இல்லாமல் பக்கத்தில் பொன்னி பயிர் நட்டுருக்குங்க. 6.5 ஏக்கர் நட்டுருக்குங்க பொன்னி. இது உழவுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல புழுதி ஓட்டுவோங்க. சித்திரை மடங்களுக்கு ஓட்டுவோங்கன்னு சொல்லுவாங்க. அது ஓட்டிட்டு நாங்கள் தழை விதைப்போங்க. தக்கப்பூண்டு தழைனா நம்ம எருவு கொட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தழையும் சத்துன்னு தேவைப்படும் வந்து தக்கப்பூண்டு விதைச்சிருக்கோம் நாங்கள். தக்கப்பூண்டு விதைச்சி ஒரு 30 நாள் கழித்து அதை தண்ணி பாய வச்சு சேடை ஓட்டிடுவோங்க. நடுவுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி ஓட்டி பரம்பு தடவி விட்டுருவோங்க. ஏன்னா நாங்கள் வந்து மிஷின் நடுவு தான் நடுறோம். நாற்று எங்கள் இடத்துலையே விட்டு நாங்களே இங்கே கூட இருந்து நடும்போது பார்த்து எடுத்து கொடுத்து நடுறதுங்க. இதுக்கு அடி உரம்னு பார்த்தா நாங்கள் எதுவும் போடலைங்க கருப்பு கவுனிக்கு. ஏன்னா தழை விதைச்சோம், எருவு கொட்டியிருக்கோம், அதனால் எங்களுக்கு அடி உரம் எதுவும் தேவைப்படலை. மேலே தெளிப்புக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் அமிலம் நானே ரெடி பண்ணியிருக்கேங்க. அது இல்லாமல் வேஸ்ட்டு டீகம்போசர், பஞ்சகாவியம் 20 நாள்லேருந்து நாங்கள் தெளிப்பு மேல் தெளிப்பு தெளிப்போங்க. அதை வச்சு ஸ்ப்ரே பண்ணுறதுங்க. பஞ்சகாவியம் வந்து டேங்க்குக்கு 300 ml, அதாவது 3% ரேஷியோ சொல்லுவாங்க முதல்ல பண்ணும்போது. அந்த அளவில் நாங்கள் பண்ணுறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்டெப் பை ஸ்டெப் நாள் போக போக களை எடுக்கிறது, அதுக்கு மேலே போகிற உரம் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதுங்க. மீன் அமிலமும் இடையில் நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுவோம். அந்த கேப் விட்டு எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி அடிக்கணுன்றது கேப்பு டைம் தெரியும் எங்களுக்கு. பயிர் பார்க்கும்போது அந்த கேப்பில் அடிக்கிறதுங்க. உரச்செலவுன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ரகத்துக்கு எதுவும் உரச்செலவு இல்லைங்க. அதே நம்ம நாட்டு ரகத்தில் இன்னொன்று நட்டு இருக்கோம் நாங்கள், பொன்னி பயிர் நட்டு இருக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு பண்ணுற மாதிரியே தான் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் அதுக்கு அடி உரம் மட்டும் போடுவோங்க. ஏன்னா நம்ம குத்தகைன்றதுனால அடி உரம் போட்டால் தான் எங்களுக்கு எதனா கொஞ்சம் ஈல்டு கிடைக்குன்றதுனாலங்க. அடி உரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏக்கராக்கு 2 மூட்டை சொல்லுவாங்க. நமக்கு அந்தளவுக்கு போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அதில் பாதி தான் போடுவேங்க நான். பாதி போட்டுட்டு மேலே தெளிப்புலாம் இதுக்கு என்ன பண்ணுறோமோ பாரம்பரிய ரகத்துக்கு அதே மாதிரி தான் அந்த பொன்னி பயிருக்கும் நாங்கள் பண்ணுறோங்க. மற்றபடி இந்த பூச்சிக்கொல்லிலாம் எதுவும் அந்தளவுக்கு நாங்கள் அடிக்கிறது கிடையாது. இயற்கை முறையில் பூச்சி வெரைட்டி ரெடி பண்ணுறதுனால எங்களுக்கு பூச்சிக்கொல்லி தேவையில்லாமல் இருக்குங்க. அதுவும் அது நாட்டு ரக பயிருன்றதுனால பொன்னிலும் அந்தளவுக்கு பூச்சி தாக்காதுங்க.
ஹைப்ரிட் நட்டணும்னா தான் நாற்று விட்டதுலேருந்தே தெளிக்கிறதும் மருந்து போடுறதுமா தான் இருக்கும் அறுக்கிற வரைக்கும். இதில் அந்த மாதிரி தொல்லை எதுவும் கிடையாதுங்க. இதனால் என்ன பயன்னா பார்த்தீங்கன்னா உர செலவு கிடையாதுங்க இதுக்கு. அதுதான் மெயினுங்க. மருந்து செலவும் பூச்சி கொல்லி இல்லாமல் இருந்தாலே நமக்கு லாபம் தானுங்க. அந்த செலவு தானே நம்ம முதல்ல மெயினாக பண்ணுறோம். கடைக்கு போனாலே குறைஞ்சபட்சம் மருந்து மூட்டை இன்றைக்கி 1400 ரூபா 1500 ரூபா விற்கிதுங்க ஒரு மூட்டை. ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை போட சொல்கிறாங்க. பூச்சி மருந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா 3000 4000ன்ட்டு சொல்லிடுறாங்க. நம்ம போய் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் அவங்க நம்ம கேட்குறது இல்லாமல் அது கூடுதலாகவே பூச்சி மருந்துங்களை கொடுக்குறாங்க. இப்போது ஒரு சிலர் பக்கத்தில் வாங்கினாங்க, நெல் சைனிங்காக இருக்கும், கதிர் பூச்சி வராது. நாங்கள் கதிர் பூச்சி தான் சொல்ல சொன்னோம், அவங்க கூட சைனிங் வராது, வேறு கதிர் நோய் வராதுன்னு சொல்லிவிட்டு அவங்களே எக்ஸ்ட்ராவே கொடுக்குறாங்க. நாங்கள் இயற்கையில் பண்ணுறதுனால நாங்கள் வந்து இப்போ இது கதிர் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா தயிர், தேங்காய் பால், பஞ்சகாவியம், பெருங்காயம், இது 4 பொருள் தாங்க சேர்த்து அடிக்கிறோம் நாங்கள். அது கொஞ்சம் முன்னாடியே ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தயிர், தேங்காய் பால் ரெண்டுத்தையும் ரெடி பண்ணி புளிக்க வச்சுருவோம். என்றைக்கு அடிக்கிறோமோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம் அது கூட கலந்துக்கணும். பெருங்காயம் வந்து ஒரு 50 கிராம் கடையில் விற்கிறது. அதை நாங்கள் பாதியாக எடுத்து தண்ணியில் கரைய வச்சு அது கூட அடிக்கிற அன்றைக்கி கலந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுவோங்க மேலே. இதனால் எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மருந்து செலவு கம்மி. ஏன்னா பஞ்சகாவியெல்லாம் இங்கே தேங்காய் நம்மக்கிட்ட இருக்குது, தயிர் நான் மாடு வச்சுருக்கேன், பால் மூலிமா நம்ம ரெடி ஆகிடுது. பெருங்காயம் மட்டும் வாங்கணும், அது இன்னும் ஒரு 50 ரூபா இருக்கும், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் செலவு இருக்காதுங்க. இயற்கை விவசாயம் பண்ணும்போது நமக்கு லாபம் இருக்குது, லாபம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நம்ம எடுத்த உடனே ரசாயன உரம் போட்டுட்டு இயற்கை உரத்துக்கு மாறினா தான் உடனே இயற்கை விவசாயம் பண்ணால் லாபம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினா தாங்க அந்த இயற்கை விவசாயத்தில் என்ன லாபம் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். மதிப்பு கூட்டி விற்கிறது மூலிமா நமக்கு லாபம் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் மதிப்பு கூட்டி விற்கும் போது அந்த லாபங்களை நம்ம செலவு இருக்கும்போது எடுத்து செலவு பண்ணிடுறமாக்காண்டி நம்ம மொத்தமாக கணக்கு பண்ணி பார்க்குறது இல்லை. அறுவடை அர்த்தமாக போட்டோமா உடனே காசு கையில் வாங்கணுமான்னு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மதிப்பு கூட்டினா கூடுதல் லாபம் கிடைக்கும். ஆனால் ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க. நாங்களும் செஞ்சுன்னு தான் இருக்கோம். தேவைப்படுறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்தில் ரெடி பண்ண அரிசி கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ karuppu kavuni வீட்டுக்கு போட்டுருக்கோம் எங்கள் தேவைக்கோசம். அது சிலர் கேட்டிருக்காங்க, விதையும் கேட்டிருக்காங்க, அரிசி இருந்தால் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தேவை போக மீதி இருக்கிறத நாங்கள் கொடுக்குறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பொன்னி பயிருங்க. பொன்னி நெல் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி பண்ணிகிட்ருக்காங்க அப்பாலாம். அவங்களாம் வந்து இந்த ஹைப்ரிட் பயிர் பண்ணிவிட்டு ADT 43 BPT பெருசுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணிவிட்டு நிறைய உரச்செலவு, 3 வாட்டி 4 வாட்டி மருந்து போடுறது, மருந்து தெளிக்கிறதுமாவே இருந்தது. நான் தான் சொல்லிவிட்டு அப்பா கிட்ட வேணாம்ப்பா நம்ம பொன்னி நடுவோம், அதில் நமக்கு உர செலவு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லும்போது முதல்ல ஒரு தயக்கம் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி இந்த பக்கம் நட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நட்டேங்க. அதில் எனக்கு பார்த்திங்கன்னா அந்த வருஷத்துக்கு 23 மூட்டை ஏக்கராவுக்கு கிடச்சிதுங்க. அதில் அப்பாவுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்தது, பரவாயில்ல ஹைப்ரிட்டை விட நம்மளுக்கு நாட்டு பயிரில் ஓரளவுக்கு வித்தியாசம் இருக்குது, மருந்து செலவும் கம்மியாக இருந்தது. வாங்கும்போதும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஹைப்ரிட்டை விட இது ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கூடுதலாக தான் விற்றுதுங்க நெல். பொன்னின்னும் போது எல்லாருக்கும் தெரியும் பொன்னி நெல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு. இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் கருப்பு கவுனிக்கு என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ணுறோம். என்ன ஒன்றுனா இது அடியில் மட்டும்தான் ஒரு மருந்து போடுறோங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது உழவு ஓட்டி தழை விரைச்சி எரு கொட்டுற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குங்க. அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இன்னும் ஒரு 10 நாளில் அறுவடை பண்ண போகிறோம் நாங்கள். அறுவடை பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து சித்திரை மடங்களுக்கு வசம் உழவு ஓட்டுவோங்க. உழவு ஓட்டி தழை விதைக்கிறதுங்க. தக்கப்பூண்டு, சனப்பை, பலதானிய விதங்கள் அந்த மாதிரி அதெல்லாம் கலந்து விதைச்சிட்டு ஒரு நாற்று என்றைக்கு விடுறதுன்னு பார்த்துட்டு உழவு ஓட்டி சடை ஓட்டி மறுபடியும் நெல் பயிர் தான் நடுவோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா போன சித்திரை மடங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட்டு வெங்காயம் போட்டோங்க, சின்ன வெங்காயம். அது லாபம் கிடச்சிதுன்னா பார்த்திங்கன்னா அந்த டைம் அறுவடை பண்ணும்போது பார்த்திங்கன்னா மழையினால் உணர்த்த முடியல என்னால். ஒரே ஒரு நாள் தான் உணர்த்த முடிஞ்சுது. அதில் எனக்கு போட்ட முதலுக்கு லாபம் வந்துச்சுங்க. ஆனால் கூடுதல் லாபம் தான் கிடைக்கல, போட்டது வரையும் வந்தது. லாபம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, லாபம் இருக்குது விவசாயத்தில். சிலர் சொல்கிறாங்க சொந்த நிலம் இருந்தால் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. நான் என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் சொந்த நிலம் கிடையாதுங்க, இது எல்லாமே குத்தகை பயிர் தாங்க. குத்தகை பயிரில் தான் நாங்கள் பயிர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். லாபம் இல்லாமல் எங்களால் செய்ய முடியாது இல்லைங்களா? எவ்வளோ நாளைக்கு தான் நாங்களும் முதல் வச்சு முதல் வச்சு கொடுக்க முடியும். அரசாங்க உதவின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஏரியாவில் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் எதனா தகவல் தெரிஞ்சால் அங்கே அக்ரிலேருந்து கான்டாக்ட் நம்பர் வச்சுருக்கோம் நாங்கள். அவங்களும் கூப்பிடுவாங்க, எங்களுக்கு எதனா தேவைன்னு சொல்லிவிட்டு நாங்கள் கூப்பிடுவோம். பயிர் சேதங்கள் இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. எதனா மானியம் இருந்தாலும் சொல்லிட்டு போகிறாங்க, என்னென்ன மானியம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் எதனா சப்போர்ட் பண்ணணுன்னா கூட சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேறு பயிர் பார்த்திங்கன்னா நாங்கள் வேர்க்கடலை போட்டிருக்கோங்க. இப்போதைக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு வேர்க்கடலை போட்டு. சவுக்கு போட்டு இருந்த இடம் இப்போ தான் வெட்டிட்டு வேர்க்கடலை போட்டிருக்குங்க. வீட்டு தேவைக்கோசம் தான் போட்டிருக்கோம். அது கூட ஒரு 30 சென்ட்டு தான் போட்டிருக்கோம், அதிக அளவு போடலை. மீதி எல்லாமே மழை அதிகமாக பெஞ்சதுனால ஃபுல்லாகவே நெல் பயிர் தான் நட்டுருக்குங்க. அது இல்லாமல் ஆடு இருக்குங்க, மாடு வச்சுருக்குங்க. அப்புறம் பால் சொசைட்டி இருக்குது, நம்ம ஊர்லேயே இருக்குது, கவர்மெண்ட் சொசைட்டி தான்.
அதுக்கு நாங்கள் கிட்டே இருக்க பால்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பால் கறந்துட்டு போயிட்டு அங்கே கொடுக்குறோங்க சொசைட்டிக்கு. அதில் நாங்களும் பால் வாங்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் செக்ரட்டரியாக இருக்கோங்க அதில் சொசைட்டியில். அது மூலியமாகவும் எங்களுக்கு வருமானம் கிடைக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மாடு மூலியமாக பார்த்திங்கன்னா சாணம் வந்து நமக்கு எருவாக்கி நாங்கள் கழனிக்கு தாங்க கொடுக்குறோம். வெளியெல்லாம் நாங்கள் விற்கிறது இல்லை. விற்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ 1200 ரூபா 1500 ரூபா சொல்கிறாங்க வண்டி டிராக்டர் ஒரு லோடு. விவசாயம் பார்த்திங்கன்னா நீர் மேலாண்மை தாங்க அதில் முதன்மையானது. எங்கள் ஏரியாலெலாம் பார்த்திங்கன்னா கிணத்து பாய்ச்சல் தாங்க, மோட்ரு வச்சு இறைக்கிறதுங்க. இங்கே ஃபுல்லாகவே நாங்கள் பண்ணுறது எல்லாமே கிணத்து பாய்ச்சல் தான். ஏரி பாசனம்லாம் இருந்தது முதல்ல, ஆனால் இப்போ எதுவும் ஏரி பாசனம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஏரியில் இருக்க மதுகெல்லாமே மூடி தான் இருக்குது. ஏரிகள் தூர் வாரப்படணும். எங்கள் ஏரியாலையும் ஏரிகள் கொஞ்சம் தூர் வாரப்படாமல் தான் இருக்குது. ஏன்னா கிணத்து பாய்ச்சல் என்னும்போது ஏரியில் தண்ணி இருந்ததுன்னா எங்களுக்கு ஊற்று கிடைக்கும். நாங்கள் கூடுதலாக பயிர் வைக்கக்கூடிய நாட்களும் கூடுதலாகும். இதை அறுவடை பண்ணிவிட்டு மீண்டும் மறுபடியும் நாங்கள் பயிர் வச்சுட்டு இருப்போங்க. அது இல்லாமல் நாங்கள் பயிர் வைக்கிறதுக்கு கூட உயிர் வேலிகள்லாம் நட்டுருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை இருக்குது, வாழை போட்டிருக்கோங்க. அது இல்லாமல் மல்லி செடியும் கொஞ்சம் போட்டிருக்கோங்க. ஏன்னா ஒரே பயிரில் நம்ம லாபம் வரணும்னு எதிர்பார்க்க முடியாது. ஒன்று இல்லைன்னா ஒன்றுத்தில் எதனா நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மல்லி செடி போட்டிருக்கோம், வேர்க்கடலை போட்டிருக்கோங்க. ஒரே பயிரை பார்த்தோம்னா நமக்கு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இல்லை விவசாயத்தில் நஷ்டமாயிடுச்சு அதனால் நம்ம பண்ணக்கூடாது. சிலர் வந்து விவசாய அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதில் நஷ்டம் வந்துடுதுங்க, என்னால் பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சிலர். நஷ்டம் வரும், ஆனால் அதை நம்ம கரெக்டாக பராமரிச்சோம்னா நஷ்டம் இல்லாமல் லாபம் எடுக்கலாங்க அது மூலிமா. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா தழை வந்து கழித்து போட்டு தான் சேடை ஓட்டுவாங்க. இப்போ தான் விதைகள் கண்டுபிடிச்சி பல தானிய விதைகள் மாதிரி சொல்கிறாங்க. தக்கப்பூண்டு, சனப்பை அது இதுன்ட்டு எல்லாம் போடுறாங்க. எனக்கு எங்கள் அப்பா காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பண்ணும்போதெல்லாம் ஃபுல்லாகவே தழைகள் தான். வேப்ப மரம், பூச மரம், என்னென்ன மரம் இருக்கோ அதுக்கெல்லாம் தழைகளை கழிச்சி எடுத்தாந்து போட்டு சேடை ஓட்டுவாங்க. வரப்பில் இருக்க புல்லெல்லாம் மாட்டுக்கு அறுத்து போட்டுருவாங்க. அது மூலிமா நமக்கு வரப்பு சுத்தமாக இருக்குங்க. எலி தொல்லைகள் இருக்காது. பயிர் நம்ம சுற்றி வர்றதுக்கும் தண்ணி பாஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறதுக்கும் வசதியாக இருக்குங்க. வரப்பு நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும் முதல்ல. ஏன்னா விவசாயம் பண்ணுறோன்னா வரப்பு தான் முதல்ல க்ளீனாக இருக்கணுங்க. அடம்பாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அடப்பு இருக்கிற இடத்துல எலி வலை கலரிடுங்க. அப்புறம் பயிரில் இறங்கி பயிரை கடிக்க ஆரம்பிச்சிடும். அது மூலிமா நமக்கு நிறைய நஷ்டம் வருங்க. என் பயிர்லேயும் ஒரு வாட்டி கடிச்சிருக்கு. அப்படி இருந்தும் என்னால் முடியல. ஏன்னா நிறைய வேலைகளுக்கு எங்கள் இடையில போகிறதுனால ஒரு சில இடத்துல இருந்ததெல்லாம் பில்லு அறுத்துருவோம். மொத்தமாக முதல்ல நம்ம விவசாயத்துக்கு வைக்கணும், நம்மக்கிட்ட பணமே இல்லை, கடன் வாங்கி செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நீங்கள் முதல் கொஞ்சம் இருக்கணும். கடன் வாங்கினாலும் பரவாயில்லைங்க, அதை நீங்கள் கரெக்டாக பயிர் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கிற லாபத்தை வச்சு நீங்கள் கடனை கட்டிட்டு அடுத்த போகம் பண்ணும்போது கையிருப்பு நமக்கு இருக்குங்க. அதை நம்ம ரொட்டேஷன் பண்ணும்போது லாபம் கிடைக்குங்க. லாபம் கிடைக்காமலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்குங்க. நாங்கள் பார்த்தீங்கனாலே இந்த பக்கம் நடும்பொழுது நடவு நட்டு ஒரு வாரத்துக்கு மேலே தண்ணி ஃபுல்லாகவே முழுகிடுச்சுங்க. தெரியவே இல்லை பயிர்.
இப்போ எங்களுக்கு கவலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அழுகிடுமோன்றத பயம்தான். ஆனால் நான் நாட்டு ரகன்றதுனால எங்களுக்கு பயம் இல்லை. மடைங்கள் தான் உடஞ்சி போச்சு, வரப்பெல்லாம் தான். அதுதான் கட்டுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதுக்காண்டி பயிருக்கு எந்த ஒரு சேதமும் ஆகலைங்க. அதே சமயம் வந்து அரசாங்கத்துலேருந்து வந்து நேரடியில் வந்து பார்த்துட்டு போனாங்க, எதனா சேதம் ஆகிருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு. கூட பார்த்திங்கன்னா மிளகா நட்டுருக்குங்க. மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா தாங்க அதிகமாக இருக்குது. கிலோ 400 ரூபா 450 ரூபா சொல்கிறாங்க. வீட்டு தேவைக்கோசம் மிளகா நட்டுருக்குங்க. அது இல்லாமல் கத்திரியும் போட்டிருக்குங்க. கத்திரி ஒரு 20 சென்ட்டு போட்டிருக்கோம். இதெல்லாம் கத்திரிலாம் பார்த்திங்கன்னா நமக்கு விவசாயத்தில் கூடுதல் லாபம்னு சொல்ல முடியும். என்னன்னு சொல்லிங்கன்னா கத்திரி பார்த்திங்கன்னா நமக்கு நட்டதுலேருந்து ஒரு 60 நாளுக்கு அப்புறம் அறுவடை கிடச்சிரும். நம்ம அப்படியே ஒரு 100 நாள் 120 நாள் வரைக்கும் அறுவடை இருக்குது. அதுக்கேற்ற ரகங்களும் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி அறுவடை பண்ணி கொடுக்கும்போது நமக்கு வருமானம் கிடைக்குங்க. நெல் பயிரெலாம் பார்த்திங்கன்னா ஒரு போகம் நட்டுருக்கோன்னா அது கடைசியாக தாங்க நமக்கு வருமானம் கிடைக்கும். காய்கறி பயிர்களும் வந்து நட்டு ஒரு 60 நாள் கழித்து நமக்கு செலவுக்கும் அதுங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறதுக்கும் நமக்கு தேவைப்படுதுங்க. சிலர் வந்து பெரிய நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இடம் வாங்குறவங்க வந்து விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முதல்லையே எனக்கு விவசாயம் மட்டும் பண்ணுறாங்க. இந்த ஆடு மாடு கோழி வளர்க்குறதுலாம் இது கூட செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து விவசாயம் பண்ணிவிட்டு லாபம் கிடைக்கலன்னு சொல்லிவிட்டு என்னடா இது நம்ம அதிலே இருந்திருக்கலாம் போல், இந்த தொழிலுக்கு வந்தோமே அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்கன்னா கூடுதல் என்னென்னா இதெல்லாம் நம்ம செய்யணுங்க. ஆடு மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, ஊடு பயிர்கள் செய்யணும். அந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா தான் நம்ம விவசாயத்தில் லாபம் கிடைக்குங்க. இது வந்து என்னுடைய அனுபவங்க. நான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அவங்கவுங்க அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க, என்னோடய அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க.